நல்லூரில் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸிற்கு ஆதரவாக திமுகவினர் வீடு வீடாக வாக்கு சேகரிப்பு. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸிற்கு ஆதரவாக நல்லூர், பெரியார் நகர், எழில் நகர், காமராஜர் நகர், சமாதானபுரம், வில்வநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் நல்லூர் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலரும் பகுத்தறிவு பாசறை அமைப்பாளரும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளருமான ஆலடி எழில்வாணன், நல்லூர் திமுக ஊராட்சி செயலர் ஆறுமுக பாண்டியன் ஆகியோர் தலைமையில் திமுக கிளை செயலாளர்கள் Lingaraj, Palraj, Joseph Manickam, John, Shankar, Karthik, Kuwait Murugan, Thangapandi, மகளிர் அணி செல்வி, நாஞ்சில் செல்வி, சேர்மக்கனி, ஞானப்பூ உள்ளிட்ட பலர் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் திராவிட மாடல் ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள், மக்கள் நலப் பணிகளை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி மத்தியில் நல்லாட்சி மலர்ந்திட, ராகுல் காந்தியை பாரத பிரதமராக்கிட கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டனர்.